அது பிரிச்சு கட்டு பிரிச்சு கட்டு அது பிரிச்சு கட்டு இல்லை சரிங்க சிமெண்ட் போட ஆ பிரிச்சு கட்டு நீங்கள் கட்டி பாருங்க சார் கீழே கூட அது ஆ இது கே சார் அந்த மூணா மூட்டையிலேருந்து மூணாம் மூட்டையிலேருந்து ஆ அது தான் சார் அந்த மூணாம் மூட்டை வரைக்கும் சுத்தமாக கல் போல ஆயிடுச்சு சார் அவங்க எதுவுமே பண்ண முடியாது

அந்த ரெண்டு ஆடு தான் சார் ரோடு மேல போட்டது நம்ம இப்ப வந்து அந்த ரோடு மேல போட்டது இருபது ஆடு வந்து இங்க வளர்த்தது எல்லாருக்குமே தெரியும் எல்லாருமே தெரியும் சார் பெருமலையில அடிச்சுட்டு போயிருச்சு ஆமா சார் அப்ப இருபது ஆடுல வந்து அப்ப வந்து ரெண்டு ஆடு சத்தத மரம் ஆடு மட்டும் தான் அப்ப அந்த பதினெட்டு ஆடு தேடி கொடுங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க பண்ணீங்க எங்க சார் நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும் கஷ்டமா இருக்கும் சார் நாங்க உங்க பேர் என்னமா என் பேர் பொன்னியம்மா சார் எத்தனை பசங்க உங்களுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன் சார் சின்ன பையன் சார் வேணா என்ன <mel Jersey>

திங்கக்கிழமை காலையில் தான் அஞ்சரை மணிக்கு அஞ்சு காலையில் தண்ணி வந்து என்னால் பிடிச்ச வந்து நான் வந்து பொதுமக்கள் கவனத்துக்கு அரசு சம்மந்தப்பட்ட தகவல் பார்த்து நினைச்சு சொல்லுங்கள் சரிங்களா மீண்டும் நம்ம இருந்து வரதுக்கு நீங்க தன்னம்பிக்கையா தைரியமா இருங்க இது ஒரு பேரிடு நேரத்தில் நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம் இருந்தாலும் பிள்ளைகள்லாம் வந்து சின்ன பசங்களாக இருக்காங்க படிக்கிற பசங்களாக இருக்காங்க அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுத்து நம்ம அடுத்து நம்ம மீண்டும் அரசு தரப்பில் நமக்கான நியாயமான நம்மளுடைய கோரிக்கையை கொடுப்போம் நமக்கான இழப்புகள் கூடிய இழப்புகளில் அவங்க குடுக்கத்துல நம்ம வலியுறுத்துவோம் நாம தன்னம்பிக்கை விட்டுறக்கூட உழைக்கிற மக்கள் உன்னீங்களா விவசாயம் செய்கிற பெருங்குடி மக்கள் அதனால வந்து தைரியமா இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இது பண்ணுங்க உங்களுடைய பாதிப்புகளையும் உங்களுடைய இழப்புகளையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் நான் வந்து எந்தெந்த விதத்தில் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதோ அதை மாதிரி நான் இருக்கேன் சரிங்களா தைரியமா ஆ உங்களை பார்த்துட்டு போகலாம் ஆர்வம் சொல்லிட்டு போகலாம் நான் சென்னையில இருந்து வந்து இருக்கிறேன் என்ன நான் என்னால் முடிஞ்ச முயற்சியில் நான் இருக்கேன் சரிங்களா ஒரு